வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். கொழுந்தனும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இறால் வலைக்கு போயிருந்தாங்க. இறால் வலையில் வந்து நம்மளுக்கு கொதிப்பு மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். இதுதான் கொதிப்பு மீன். அப்புறம் பெருவாங்கனை, ரெண்டும் டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்புக்கு. இப்போ நம்ம கடைக்கார ஓரத்துலேயே வச்சு மீனை வெட்டி எடுத்துக்கிருவோம். இதுதாங்க இன்றைக்கி குழம்புக்கு வந்திருக்குது இறால் வலையில். இப்படி தாங்க வெட்டி எடுக்கணும். இறால் வலையில் வந்து இறால் மட்டும் வராதுங்க. பாருங்க, மீன், நண்டு, காரா. இந்தா பாருங்க, இதுதான் வெட்டுப்பூச்சின்னு சொல்லுவோம். ஆனால் இறால் மாடல்லே இருக்கும். இதுதான் வெட்டுப்பூச்சி. இந்த இருக்கு பாருங்க மின் பகுதியில். இதை வச்சு தாங்க வெட்டும். நம்ம கடலுக்குள்ளே பிடிச்சாலும் சரி, இதை வச்சு தான் போட்டு விட்டுரும்.
இப்படி தான் வலையில தெரிச்சுக்கிட்டு வலையை வந்து எடுக்கவே அந்த அந்தான்னு இந்த கூளத்துகளையெல்லாம் கழித்து நம்ம தெருவாக இழுக்கிறதுக்கே மணி மூணு ஆகிருங்க. அப்படி இருந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டு வந்து வலையை இழுத்து வைப்போம். ஆணு பெண்ணு எல்லாருமே சேர்ந்து தான் வேலை பார்ப்போம். இப்போ உப்புக்கள் போட்டு நல்லா உரசிக்கிருவோம். பாருங்க, இதான் பெருவாங்கனை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குதிப்பு மீனுங்க, நல்லா ருசியான மீன், நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால இந்த மீன்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் விட மாட்டோம். எடுத்து வீட்டுக்குண்டே சமையலுக்குண்டே தனியாக ஒதுக்கிடுவோம் நாங்கள்.
டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன்.
அலசி எடுத்துக்கிட்டாச்சு. தாளிப்புக்கு மீனுக்கு தாளிப்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி மிளகாயை வதக்கி விட்டுருவோம் தாளிப்புலையே.
இப்போ குழம்பு மசாலா பொடி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா ஒரு வாசம் வந்த உடனே நம்ம மீனை சேர்த்துக்கிடுவோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோங்க. இப்போ கொதிக்கிறதுக்குள்ளே இப்போ பாருங்க, நல்லா கம கமண்டு வாசம் வந்துருச்சு கொதிச்சுட்டு. இப்போ நம்ம மீனை சேர்த்துருவோம் குழம்புல. இப்போ மீன்லாம் குழம்புலாம் நல்லா வெந்து வரட்டும். வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ தட்டு போட்டு மூட வேண்டாம். பாருங்க, குழம்பு மீன்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான். இப்போ குழம்பு இறக்கிக்கிடுவோம். அப்பா நல்லா கம கமாண்டு மணக்குது மீன் குழம்பு. நல்லா கொதிப்பு மீன் குழம்புங்க இன்னைக்கு. நல்லா சுட சுட இருக்குது.
எங்கள் வீட்டுக்காரவங்களும் குழந்தைன்னு போயிட்டு வந்து வலையில் கடந்து நல்லா கொதிப்பு மீன், அந்த ரெண்டு மீனையும் போட்டு இன்றைக்கி குழம்பு வச்சுருக்குறோம்.
பெருவாங்கனை.
பெருவாங்கன மீன் டக்குன்னு அது வராது. ரொம்ப டேஸ்டான மீனுங்க, நல்லா ருசியாகவும் இருக்கும். இன்றைக்கி நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் இன்றைக்கி குழம்பு வச்சு மொட்டை குழம்பா வச்சு நாங்கள் சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சரியான டேஸ்ட்டுங்க சாப்பாட்டுக்கு. இதை தான் கொதிப்பு மீனுன்னு சொல்லுவோம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். முள்ளுலாம் அதிகமாக இருக்காது. சாப்பிட தேனு மாதிரி தான் இருக்கும் மீன்.
குதிப்பு காரா வேறு, குதிப்பு குதிப்பு வேறுங்க. நம்மளுக்கு கருவாடு தேவைன்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். உங்களுக்கு விருப்பமான கருவாடை வாங்கிக்கோங்க.
இன்னைக்கு கொதிப்பு மீன் குழம்பு வச்சுருக்கோம். நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு மீன்லாம். கொதிப்பு மீன் வந்தால் விடாதீங்க, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பொரிக்கவும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் செம்ம கட்டு கட்டிகிட்டு இருக்கோம். ஏன்டா ருசிங்க அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனெலாம் உங்கள் கடலோர சைடு கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, நல்லா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. டவுனுக்குள்ளே உள்ள ஆளுங்க எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கூட நம்ம கொடுக்க கொடுக்க அதுக்கு வாங்கியே சாப்பிடுங்க கேட்டேன், அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.